வணக்கம். இப்போ அருமையான சுவையில் இளநீர் வச்சு அல்வா தாங்க செய்ய போகிறோம். இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது இளநீர் எப்படி குடிக்கும்போது அந்த இளநீர் குடித்த ஃபீல் இருக்கோ அதே மாதிரி இந்த அல்வாவில் அந்த சுவை தாங்க அதிகமாக தெரியும். நான் இன்னைக்கு எடுத்து ரெண்டு இளநீர்லைங்க, வழுக்கு இல்லை, வழுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கிங்க. இளநீர் தண்ணி மூணு கப் அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கப் அளவுக்கு இளநீர் தண்ணியை நல்லா கட்டிகள் இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி விடுறதுக்கு ஊற்றிக்கலாங்க. அல்வா ஊற்றுறதுக்கு நெய் தடவி வச்சுருக்கேங்க ட்ரேயில். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை கலந்துக்கலாங்க இந்த இளநீர் தண்ணி கூட. இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இது இப்போ நான் நல்லா சர்க்கரை கரைச்ச பிறகு அடுப்பு பற்ற வச்சுக்கிறேங்க. முந்திரி திராட்சை வறுபட்டுருச்சுங்க. இது தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி வரும்போது கைவிடாமல் கரண்டியில் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இடையில இடையில ஒவ்வொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. மொத்தமாகவே உங்களுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் தாங்க தேவைப்படும். விதையை மட்டும் ஏலக்காயில் எடுத்துட்டுங்க. கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் இது கூட கலந்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா திக்காகி வரணும். பாருங்கள், நல்லா கரண்டியில் நான் பக்குவம் எடுத்து காட்டுறேன். நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போ ட்ரேக்கு மாற்றி சூடாற வைக்கும்போது உங்களுக்கு நல்லா திக்காகிரும். இதை வந்து ட்ரேயில் மாற்றி கொட்டிக்கலாம். இப்போ அரை மணி நேரம் பக்கம் சூடாற வச்சுட்டுங்க. நல்லா சூடாயிருச்சு. தேவையான சைஸ்கள் துண்டுகள் செய்துக்கலாம். வச்சு இளநீர் அல்வா செய்துட்டேங்க.